Avinashi Jothilingam வந்து இன்டர்வியூ கொடுத்தாருன்னா ஒரு கோயிலை பற்றி பேசுவார்.
ஒவ்வொரு மனிதனும் இந்த பிறவியில் ஏற்படுகின்ற கர்ம வினைகளை, கர்மங்களை களைப்பதற்கு, துளைப்பதற்கு, துடைப்பதற்கு ஒவ்வொரு மனிதரும் அந்த பிறவி மருந்தீஸ்வரர்கிட்ட போய் நிற்கும் போது இந்த பிறவிக்கே மருந்து அமைகிறார். தடைகள், தோஷங்கள், சாபங்கள் அனைத்தையும் நீக்கி தோஷமில்லாத பெருவாழ்விற்கு அழைத்து செல்லக்கூடிய ஈசனாக அங்கே இருக்கிறார். ஜாதகத்தை அங்கே வச்சு 11 முறை வலம் வந்து அந்த ஜாதகத்தை வாங்கிட்டு திரும்பி பார்க்காம வந்துடணும். ஏதோ ஒரு விமோச்சனம் காத்து கொண்டிருக்கிறது என்று அந்த ஆலயம் சொல்கிறது. அம்பாளுங்கய்யா மாங்கல்ய நாய், மாங்கல்ய தோஷம், தாலி ஒரு முறை கழண்டு விழுந்துருச்சு, இதெல்லாம் யாரெல்லாம் மனசை உறுத்திக்கிட்டு இருக்கோ அங்கே அம்பாளுக்கு போய் பில்லி, சூன்யம், ஏவல் இதிலிருந்தெல்லாம் முழுமையாக விடுதலை பெற, இந்த பிறவியில எனக்கு எதுவுமே நடக்கல, எதுவுமே கிடைக்கல, எல்லாமே தோஷமா இருக்கு ஃபீல் பண்றவங்கெல்லாம் பிறவி மருந்தீஸ்வரரை போய் பார்த்து.
வணக்கம், கோவில்பட்டி தங்கப்பாண்டியன். நிறைய பேர் என்ன செய்றாங்கன்னா எங்களுக்கு parikaram அப்படின்னு கேட்குறாங்க. parikaram அப்படிங்கிறது பூஜை முறைகளில் செய்கிற பரிகாரமும் இருக்கு. நம்ம வாழ்க்கையில நடைமுறையில் என்னென்ன செஞ்சால் நல்லா இருக்கும் அப்படிங்கிற பரிகாரங்களும் இங்கே இருக்கு. எனக்கு கடன் எப்போ தீரும், எனக்கு வியாதி எப்போ குணமாகும், திருமணம் எப்போ நடக்கும், நான் எப்போ வெளிநாடு போவேன், இப்படி பல வகையான கேள்விகளுக்கு பொது பரிகாரங்கள் ஜோதிடம் தெரிந்தவர்களும் ஜோதிடம் தெரியாதவர்களும் சாதாரணமான பொதுமக்களுக்கும் பயன்படக்கூடிய வகுப்பு. எல்லாரும் இதில் கலந்துக்கலாம். நான் எப்படி இருந்தால் எனக்கு வந்து செல்வம் சேரும், நான் எந்த தெய்வத்தை வணங்கணும், நான் எந்த மாதிரியான வர்ணங்களை யூஸ் பண்ணணும், இப்படி நீங்கள் இயல்பாக செய்யக்கூடிய ஒரு நடைமுறையான சில பரிகாரங்களை தர இருக்கிறான். அந்த வகுப்பும் உங்களுக்கு 7 முதல் 9 வகுப்புகள் வரை வரலாம். எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் நடைமுறை பரிகாரங்கள் அப்படின்னு இருக்கும். இது எல்லாரும் கலந்துக்கலாம். கீழே உள்ள எண்களில் உங்கள் பெயரை முன்பதிவு செய்து பயனடைய வேண்டுகிறேன்.
ஐயா சுகமே சொல்லுங்க ஐயா.
ஐயா வணக்கம்.
அவினாசி ஜோதிலிங்கம் வந்து இன்டர்வியூ கொடுத்தாருன்னா ஒரு கோயிலை பற்றி பேசுவார்.
கண்டிப்பாங்க,
அந்த கோயிலை பற்றி பேசுகிறப்போ பார்க்குற உறவுகளும் சரி, நானுமே சரி, உங்களோட சேர்ந்து அந்த கோயிலுக்கு ட்ராவல் ஆகிடும்.
கண்டிப்பாங்கய்யா,
அந்த மாதிரி ஒரு கோயிலை இன்றைக்கி நம்ம உறவுகளுக்கு ஒன்று சொல்லுங்க ஐயா.
கண்டிப்பாக சொல்கிறேங்கய்யா. bhakthi infinity அன்பு நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். தமிழகத்தில் நம்ம பாரத திருநாட்டில் ஏகப்பட்ட ஆலயங்கள் இருக்குங்கய்யா. இந்த பிறவியில் அந்தந்த கோயில்களுக்கெல்லாம் போயிட்டு வர முடியுமான்னு தெரியாது. நமக்கு இந்த பிறவியில் என்ன பிராப்தமோ என்ன புண்ணியமோ அந்த ஆலயங்களுக்கு நம்ம பயணம் பண்ணக்கூடிய சக்தியை கடவுள் கொடுக்குறார். அது மனசார ஏற்றுக்கிட்டு நம்ம போயிட்டு வரோம். அப்படி நம்ம தமிழகம் முழுவதும் மாதத்தில் 30 நாள்னால் நான் அதிகபட்சமாக ஒரு 18 நாள் இருந்து 20 நாள் தான் ஜாதகமே பார்க்குறேன்.
ம்
மீதி கம்பல்சரி 10 நாள், ஏன் 6 நாளாவது ஆலய வழிபாட்டுக்கு கிளம்பிடுவாங்க.
மினிமம் 6, மேக்ஸிமம் 10.
ஆமாங்கய்யா. அந்த ஆலய வழிபாடு எப்படி இருக்கும்னா, யாருமே கேள்விப்படாத, இது வரைக்கும் யாருமே போய் பார்க்காத, செவி வழி செய்தியாக இல்லாத, ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கிற கோயில். சரி, நான் அந்த கோயிலுக்கு போயிருக்கிறேன், ஆனால் இவ்வளவு மகத்துவம் வாய்ந்த கோயிலா அப்படிங்கிற மாதிரியான இடங்களுக்கு போய் அந்த ஆலயங்களை பற்றி முழு விவரங்களை எடுத்து நம்ம bhakthi infinity உறவுகளுக்கு நம்ம கொடுக்குறோம்.
நிச்சயமா நிச்சயமா.
என்னுடைய கிளைண்ட்ஸுக்கு நான் கொடுக்குறேன்.
ம்
அப்படி இன்னைக்கு பார்க்க இருக்கிற கோவில் திருத்துறைப்பூண்டியிலே நகர் மத்தியிலே அமைந்திருக்கக்கூடிய மேற்கு பார்த்த சிவாலயம் பிறவி மருந்தீஸ்வரர், பவ ஔஷதபுரீஸ்வரர், மாங்கல்ய நாயகி மங்களாம்பிகை சமேத பிறவி மருந்தீஸ்வரர். ஔஷதபுரீஸ்வரருங்கிறது சமஸ்கிருதம், பிறவி மருந்தீஸ்வரருங்கிறது தூய தமிழ். மேற்கு பார்த்த சிவாலயம். நான் அந்த கோயிலில் இருந்துட்டு தான் உங்களை கூப்பிட்டேன் ஒரு 20 நாளைக்கு முன்னாடி.
ம் ம்
அந்த கோயில் மெயினாக அஸ்வினி நட்சத்திரத்துக்கான பரிகார கோவில்.
ம்
நம்ம நட்சத்திரம் 27, அதில் முதல் நட்சத்திரம் அஸ்வினி. அஸ்வினி நட்சத்திரத்திற்கான பரிகார சேத்திரம். கேது நட்சத்திரத்துக்கும் பரிகார கோயில் அஸ்வினி மகம் மூலம் பிறவி மருந்தீஸ்வரர். அந்த கோயிலோட அப்படி என்ன மகத்துவம், அங்கே என்ன ஒளிஞ்சிருக்கு அப்படின்னா, இந்த பிறவியே karma வை கழிக்கத்தான். இந்த பிறவியே karma வை கழிக்கத்தான். அப்படிப்பட்ட பிறவிகளில் ஏற்படக்கூடிய தடைகள், இன்னல்கள், தோஷங்கள், சாபங்கள், கஷ்ட நஷ்டங்கள் அனைத்தையும் நீக்கி ஒரு நல்வழியோடு மானுடர்களை தோஷமில்லாத பெருவாழ்விற்கு அழைத்து செல்லக்கூடிய ஈசனாக அங்கே இருக்கிறார் பிறவி மருந்தீஸ்வரர். இந்த பிறவிக்கே மருந்தாக இருக்கிறார் பிறவி மருந்தீஸ்வரர். அஸ்வினி குமாரர்கள் வழிபட்டு அவர்களுடைய பதவியை உதவுவதற்கான திருத்தலம் திருத்துறைப்பூண்டியில் இருக்கிற பிறவி மருந்தீஸ்வரர். மாங்கல்ய தீர்த்தம்னே அங்கே இருக்கு. உள்ள பிறவி மருந்தீஸ்வரரோட உள்ள கஜசம்ஹாரமூர்த்தி உள்ள இருக்கார். கஜசம்ஹாரமூர்த்தி. அப்போ ஃபர்ஸ்ட் சிவனை பார்த்துருவோம். மேற்கு பார்த்த சிவாலயம். ஒரு மேற்கு பார்த்த சிவாலயத்தில் வழிபட்டால் 1000 கிழக்கு பார்த்த சிவாலயத்தை வழிபட்டதற்கு சமம். அப்போ பிரம்மாவிற்கு தான் என்கிற அகந்தை அதிகமாகிறது.
அவருடைய 5 தலைகளில் ஒரு தலையை ஈசன் இது அறுபட நேரிடுகிறது. அவருடைய பிரம்மகத்தியை நீக்குவதற்காக அவரே வியாபித்து பூஜித்த திருத்தலம்தான் திருவிடை மருதூர் மகாலிங்கேஸ்வரர். சிவனே சிவனை பூஜித்ததால் மகாலிங்கமானார். சிவன் சிவனை பூஜித்ததால் மகாலிங்கம். லிங்கம் என்றால் சிவன், மகா என்றால் பெரிய. அவரே பூஜித்ததால லிங்கத்துக்கு மகாலிங்கேஸ்வரர்னு பேர். திருவிடை மருதூர் இருக்கு. இன்றைக்கி எல்லாரும் பிரம்மகத்தியை நீக்கிறதுக்காக பரிகாரத்துக்காக காலையில் 6 மணிக்கு அங்கே இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. அப்படிப்பட்ட பிரம்மா தனக்கு மீண்டும் இழந்த பதவி வேணும்னு சொல்லி 54 நவகோடி தீர்த்தங்களை ஏற்படுத்தி டெய்லியும் அந்த சிவபெருமானுக்கு அபிஷேகங்களை தன்னோட கைகளால் செய்து ஒரு அஸ்வினி நட்சத்திர நன்னாளில் சிவன் காட்சியளித்து பிரம்மாவிற்கு மீண்டும் இழந்த பதவியை பெற்றுத்தந்த ஸ்தலம் பிறவி மருந்தீஸ்வரர் திருத்துறைப்பூண்டி. அப்போ திருத்துறைப்பூண்டி போகிறாங்க, யாரெல்லாம் போகிறாங்களோ இந்த பிறவியில் எனக்கு எதுவுமே நடக்கலை, எதுவுமே கிடைக்கல, எல்லாமே தோஷமாக இருக்குது, சாபமாக இருக்குது, கோபமாக இருக்குது, தோஷமாக இருக்குன்னு ஃபீல் பண்ணுறவங்கெல்லாம் பிறவி மருந்தீஸ்வரரை போய் பார்த்து பிரார்த்தனைகள் செய்யும்போது, என்ன சொல்லும்போதே ஒரு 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 எமோஷ்னல். ஏன்னா அங்கே நிற்கும்போது அதை நான் உணர்ந்தேங்கய்யா. அங்கே போய் அந்த ஈசனை பார்த்து மனமுருகி தீபம் ஏற்றி ஜாதகத்தை எடுத்துகிட்டு போகணும். வச்சு அவங்க ஜென்ம நட்சத்திர நாளில் போகலாம், அஸ்வினி நட்சத்திரம்னா அஸ்வினி நட்சத்திர நாளில் போகலாம். ஜாதகத்தை அங்கே வச்சு 11 முறை வலம் வந்து அந்த ஜாதகத்தை வாங்கிட்டு திரும்பி பார்க்காம வந்துடணும். இது மாதிரி ஒரு 5 முறை செய்யணும். ஏதோ ஒரு விமோச்சனம் காத்து கொண்டிருக்கிறது என்று அந்த ஆலயம் சொல்கிறது. இந்த பிரார்த்தனைகள் மூலியமாக வெல்லலாம்ங்கிறாங்க இல்லைங்களாங்கய்யா. அதுக்கு அந்த பிறவி மருந்தீஸ்வரர் கோயில் அற்புத சக்தி வாய்ந்தது. அந்த ஈசன் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துக்கிட்டு இன்னைக்கெல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்கலான் இருக்குங்க. மேற்கு பார்த்த சிவாலயத்தில் அந்த விளக்குகள் மாடம் மாடமாக இருக்கும். அந்த உள்ள வெளிச்சத்தில் அந்த சிவனுடைய அந்த ரத்தின கிரீடங்கள் அந்த விளக்கின் சுடரில் ஜொலிக்கும் போது எப்படி பிரம்மாவுக்கு சிவன் காட்சி கொடுத்தாரோ நமக்கும் காட்சி கொடுத்துட்டாரோன்னு தோணும். அப்படிப்பட்ட ஒரு உணர்வோடு நம்ம நிற்போம். ஒவ்வொரு மனிதனும் இந்த பிறவியில் ஏற்படுகின்ற கர்ம வினைகளை, கர்மங்களை களைப்பதற்கு, துளைப்பதற்கு, துடைப்பதற்கு, அதுக்காக தான் நம்ம பிறந்திருக்கிறோம். அதுக்காக தான் இந்த வாழ்வியலே. ஒவ்வொரு மனிதரும் அந்த பிறவி மருந்தீஸ்வரர்கிட்ட போய் நிற்கும்போது இந்த பிறவிக்கே மருந்து அமைகிறார். நீ ஏதோ ஒரு கர்ம வினையில தான்ப்பா இங்கே வந்திருப்ப, திக்கு தெரியாமல் அலைஞ்சிக்கிட்டு இருக்க, உனக்கு ஏதாவது ஒன்று கிடைக்கணும்னு மனசு சொல்லுது. யாருக்கெல்லாம் கெட்ட நேரம் விடணும், நல்ல நேரம் வரணும்னு உங்கள் கர்ம பலனில் தலையில் எழுதி இருக்கோ அந்த நேரம் வரும்போது பிறவி மருந்தீஸ்வரர் கோயிலை நீங்கள் கால் வைப்பீங்க.
நிச்சயமா சார். இப்போ ஒரு சின்ன சந்தேகம் கேட்டுறேன் உங்கள்கிட்ட, ஏன்னா நேர்களுக்கும் வரும்.
கேளு.
நீங்கள் அஸ்வினிக்கு தானே அந்த கோயில்னு சொன்னீங்க. இப்போ நாங்கள் வந்து வேற ஒரு நட்சத்திரம், நாங்கள் போய் எங்கள் ஜாதகத்தை வச்சு கொடுத்து வாங்கிட்டு வரலாமா, நாங்கள் அங்கே வேண்டுதல் வச்சுக்கலாமான்னு ஒரு சந்தேகம் வரும். அதுக்கு
எல்லா நட்சத்திரக்காரர்களுக்கும் பொதுவான கோயில்.
ம்
குறிப்பாக அஸ்வினி நட்சத்திரத்துக்கு பரிகார கோவில்.
ம்
அஸ்வினி, மகம், மூலம் 3 பேருமே கும்பிடலாம், தாராளமாக கும்பிடலாம்.
ம்
பிரதானமான கோயில். 11 கரணங்கள் இருக்கு இல்லைங்க, அதில் பவகரணம்னு ஒன்று இருக்கு இல்லையா, அந்த பவகரண அன்பர்கள் வழிபட வேண்டிய ஸ்தலம்.
ம் ம் ஆமாம் ஆமாம்.
ஏன்னா அவர் பேரே பவ ஔஷத புரீஸ்வரர், அதான் பவகரணம்.
ம்
அந்த பவகரணத்துக்காரங்க போய் இங்கே கும்பிடணும்.
ம் ம்
அப்படி கும்பிடும்போது பெரிய விமோச்சனம்.
ம்
போய் நின்னோம்னாலே நமக்கு ஒரு விமோச்சனம் கிடைச்சிரும்.
ம்
அம்பாளுங்கய்யா மாங்கல்ய நாயகி.
ம்
மாங்கல்ய தோஷம், தாலி ஒரு முறை கழண்டு விழுந்துருச்சு, தெரியாமல் கழண்டு விழுந்துருச்சு, கோபத்தில் கழட்டி போட்டேன், தாலி தானம் பண்ணாமல் அப்படியே வச்சிருக்கிறோம், அதே ஒரு குறையாக இருக்குது, வேண்டுதல் இருக்குது எனக்கு, இதெல்லாம் யாரெல்லாம் மனசை உறுத்திக்கிட்டு இருக்கோ அங்கே அம்பாளுக்கு போய் ஒரு புடவை சாத்தி விளக்கேற்றி ஆழமாக ஆத்மார்த்தமாக பிரார்த்தனை பண்ணிட்டு வந்தீங்கன்னா அந்த மாங்கல்யம் சார்ந்த ஏதாவது நெருடல்கள் தோஷங்கள் இருந்தால் அந்த ஆலயத்தில் வெளியில் வர்றக்குள்ளே விலகிரும்.
ம்
அப்படிப்பட்ட ஒரு ஆலயம் வேதாரண்யேஸ்வரர். வேதாரண்யம் இருக்கு இல்லைங்க, திருமறைக்காடார்.
ம் ம்
அங்கே சிவனும் அம்பாளும் அகத்தியருக்கு காட்சி கொடுத்த இடம்.
ம்
அங்கே சிவன் அம்பாள் உருவத்தோட அகத்தியர் இருக்கார் உள்ள, அவங்களுக்கு காட்சி கொடுத்த இடம். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு ஆலயம் பிறவி மருந்தீஸ்வரர். இந்த நீட் தேர்வுக்கு படிக்கிறாங்க இல்லைங்கய்யா, அவங்கெல்லாம் வழிபட வேண்டிய ஸ்தலம்.
ம் ம்
மருத்துவ தொழில் இருக்கிறவங்க வழிபட வேண்டிய ஸ்தலம். மருத்துவத்தில் சாதிக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் வழிபட வேண்டிய ஸ்தலம் பிறவி மருந்தீஸ்வரர். பிறவிக்கே மருந்து. அந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் போய் வணங்க வேண்டியது அஸ்வினி மகம் மூலம் வணங்க வேண்டிய தலம். குறிப்பாக அஸ்வினி நட்சத்திரத்திற்கு பரிகார ஸ்தலம். அரசியலில், சங்கங்களில், கோவில்களில், லயன்ஸ் கிளப் மாதிரியான இடங்களில் நியாயமாக நமக்கு கிடைக்க வேண்டிய பதவி தட்டி பறிச்சிட்டாங்க, வேற யாரோ அனுபவிச்சிட்ருக்காங்க, நான் தான் அந்த பதவிக்கு வர வேண்டிய நபர், எனக்கு மீண்டும் அந்த பதவி கிடைக்காதா, எனக்கு அது வாய்ப்பே இல்லையாங்கிறவங்க உங்கள் ஜென்ம நட்சத்திரத்தை நாளில் அங்கே பவ ஔஷதபுரீஸ்வரரை போய் வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா, பிறவி மருந்தீஸ்வரரை வழிபட்டீங்கன்னா இழந்த பதவி நிச்சயமாக கிடைக்குங்கிறது அந்த கோயிலுடைய ஐதீகம், நம்பிக்கை. நான் அந்த கோயிலுக்குள்ளே போயிங்கய்யா பிரார்த்தனை பண்ணிட்டு வரேன். எங்கேயாவது போய் பிரார்த்தனை பண்ணும்போது என்னை அறியாமையே வாராகின்னு உள்ளே வந்துடும்.
ம். ம்.
வாராகி அப்படின்னு ஏதாவது ஒரு ரூபத்தில் கும்பிடுவேன். என் ஒய்ஃபு இந்த கஜலட்சுமி கும்பிடவே இல்லை அப்படின்னாங்க. சரின்னு உள்ள கஜலட்சுமி கும்பிட போனாங்கய்யா. கஜலட்சுமிக்கு மேலே பெரிய வாராகி ஃபோட்டோ
ம். ம்.
உள்ள. சரி, நம்ம வந்த நோக்கம் நிறைவேறிடுச்சு, பிரார்த்தனைகள் அழகாக பண்ணிட்டோம். அங்கே வந்து வினோத் கங்காதரன் ஒரு குருக்கள் இருக்கார்.
ம்.
வினோத் கங்காதரன் அந்த கோயிலை பற்றி அவ்வளவு விஷயங்களை பேசினார் என்கிட்ட.
கங்காதர். ம். ம்.
ஏன்னா அவர் பேரை சொல்கிறதுக்கு காரணம், அந்த ஆலயத்தை பற்றின அவ்வளவு நாலேஜ் இருக்குது.
ம்.
அந்த ஈசன்கிட்ட அவர் பூஜை பண்ணும்போது அவ்வளவு டெடிக்கேஷன்.
ம்.
எனக்கு என்னமோ சிவபெருமானே காட்சி கொடுத்து அவரே வந்து பேசுகிற மாதிரி எனக்கு ஃபீல் இருந்தது. நான் சாயந்தர நேரம் போகிறேன் அந்த கோயிலுக்கு, ஒரு 5:30 மணி இருக்குங்க. அவர் பிரார்த்தனை ஒரு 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 குரூப் வந்தாங்க, அவங்களுக்கெல்லாம் பூஜை பண்ணிவிட்டு நான் விளக்கு போட்டிருந்தேன். நான், அப்பா, என் மனைவி, குழந்தைகள்லாம் தீபம் ஏற்றிட்டு உள்ளே நுழையிறோம். அவர் என்னை பார்த்து, நீ பக்தி இன்ஃபினிட்டியிலிருந்து தானே வர்றீங்க, நீங்கள் ஜோதிலிங்கம் சார் தானே? ஆமாங்கய்யா அப்படின்னு. அவர் என்ன சொன்னார்னா, காலையில் உங்களை நினச்சேன் கர்ப்ப கிரகத்துக்குள்ளே நின்று, என்னன்னா இந்த கோயிலுடைய மகத்துவம், நீங்கள் நிறைய கோயிலை பற்றி பேசியிருக்கீங்க, இந்த கோயிலுடைய மகத்துவமும் உங்கள் மூலியமாக எல்லாருக்கும் தெரிய வந்தால், அந்த சேனலில் வந்துச்சுன்னா இன்னும் எவ்வளோ பெரிய நன்மை நடக்கும் மக்களுக்கு அப்படின்னு அவர் அந்த வார்த்தையை அங்கே சொன்னார்.
முருகா. ம்.
சொல்லும்போது கண் கலங்கிருச்சுங்கய்யா. காலையில் கேட்குறாரு, சாயந்தரம் ரிசல்ட். வர்றவங்க எல்லாருக்குமே விமோச்சனம் கொடுக்கக்கூடிய அற்புதமான ஆலயம், பிறவிக்கே மருந்தாக இருக்கக்கூடியவர் பிறவி மருந்தீஸ்வரர். அஸ்வினி குமாரர்களுக்கு மீண்டும் பதவி வழங்கிய இடம், இழந்த பதவியை பிரம்மனுக்கு கொடுத்த இடம், கஜசம்ஹாரம் நடந்த இடம். ஐயா, அங்கே பெரிய அதிசயம் என்ன தெரியுங்களா? கஜசம்ஹாரத்தின் போது அந்த ஈசனுக்கு பயந்து பார்வதி தேவி அந்த உக்கிரம் தாங்காமல் ஈசன் அருகிலேயே முருகரை தன் இடுப்பில் வைத்து நின்று கொண்டிருக்கிறார்.
ம். ம்.
முருகப்பெருமான் அப்படியே தத்ரூபமாக இருக்குங்க.
ம்.
அதில் அது விளக்கம் சொன்னார். அப்போது இந்த பில்லி, சூன்யம், ஏவல், தடைகள், கெட்ட கிரக சேர்க்கை, கெட்ட கிரகங்களால் ஏற்படக்கூடிய தொல்லைகள், இதிலிருந்தெல்லாம் முழுமையாக விடுதலை பெற அந்த கஜசம்ஹார மூர்த்திக்கு பிரார்த்தனைகள் வைக்கும்போது மிகச்சிறந்த வளர்ச்சி கிடைக்கும்.
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
மிகச்சிறந்த வளர்ச்சி கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு அதிசயமான உண்மைங்கய்யா. தயவு செய்து அந்த கோயிலுக்கு மிஸ் பண்ணாமல் போயிட்டு வாங்க. போயிட்டு வரும்போது பிறவிக்கே மருந்தாக இருக்கிறார். உங்கள் உடலும் ஆரோக்கியமாக இருக்கும், உள்ளமும் ஆரோக்கியமாக இருக்கும். ஏன்னா அந்த ஊருக்கு பேரே திருத்துறைப்பூண்டிங்கிறதுக்கு முன்னாடி மருங்கப்பள்ளம், மருந்துகள் குவியலாக தயாரித்த இடம்.
ம்.
அதனால் ஊருக்கு பேர் மருங்கப்பள்ளம். அது மறவி திருத்துறைப்பூண்டி அப்படிங்கிற ஒரு பேராக அங்கே இன்றைக்கி இருக்குது. அற்புதமான ஊர். மருந்துகளுக்கெல்லாம் நாயகனாக, மருத்துவத்தின் நாயகனாக, பிறவி மருந்தீஸ்வரராக, மாங்கல்ய நாயகியோடு சமேதராக பிறவி மருந்தீஸ்வரராக காட்சி கொடுக்கும் எம்பெருமானை bhakthi infinity உறவுகள் வழிபடும்போது கர்ம வினைகளிலிருந்து விடுதலை அடைந்து வாழ்க்கையில் சுபிட்சம் ஏற்பட்டு இழந்ததை மீண்டு மீண்டும் இழந்த பதவி கிடைத்து நல்ல வாழ்க்கையோடு நல்வழியோடு கர்மாக்களை கரைத்து உங்கள் வாழ்க்கை பயணம் தொடர bhakthi infinity என்றும் ஆன்மீகத்தோடு உங்களோடு தொடர்பிலேயே இருக்கும் என்பதை இந்த நேரத்திலே சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன்.
நிச்சயமாங்க. ரொம்ப ரொம்ப நன்றிங்கய்யா. ஏன்னா பிறவி மருந்தீஸ்வரர்கிட்ட இவ்வளோ விஷயம் இருக்குன்றது உறவுகளுக்கு புரிஞ்சிருக்கும்.
கண்டிப்பாங்க,
உறவுகளும் நிச்சயமாக அந்த கோயிலுக்கு போய் வழிபடுவாங்க. ரொம்ப ரொம்ப நன்றிங்கய்யா.
கண்டிப்பாங்க.
சுகமே சொல்கையா.
திருச்சிற்றம்பலம்.